இந்தியாவினுடைய விதி என்பது, தலையெழுத்து என்பது அதனுடைய வகுப்பறைகளில் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி தான் அவர் எழுதுறாரு. இந்திய மக்களுடைய கல்வியும் அவர்களுடைய எதிர்காலமும் மத்திய அரசு வகுக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை திட்டங்களால் நிர்ணயிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது வந்து மிக பொருத்தமானதாக இருக்கும். இன்றைக்கு மாநில பட்டியலிருந்து கல்வியை வந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றணும்ன்ற உள்நோக்கத்துடன் சில வேலைகளை செய்ய ஆரம்பிச்சார். ஆனா அதுக்கு எங்க இருந்து எதிர்ப்பு வந்துச்சு தெரியுங்களா? அதே காங்கிரஸ் ஆண்ட பல்வேறு மாநிலங்களுடைய முதலமைச்சர்கிட்ட இருந்து அவர்களிடமிருந்து தான் எதிர்ப்பே வந்துச்சு. பிரெஞ்சு புரட்சியினுடைய வரலாறு, காரல் மார்க்ஸ், இவங்க இந்த பிரெஞ்சு புரட்சி, காரல் மார்க்ஸ் இவங்ககிட்டலாம் இருந்து இதுல இருந்து அவங்க சொல்லக்கூடிய நல்ல கருத்தை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னா இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்க முடியுமா? ஓப்பனா பேச முடியுமா? எவ்வளவு பெரிய சிந்தனை இருந்துச்சு. அப்படி ஒரு ஓப்பன் தாட்டு அவர் கோத்தாரி ஐயா கிட்ட இருந்துச்சு. இந்த கல்வி என்பது அனைவருக்குமான கல்வியா அன்ற காலத்திலே அது இல்லை. அதில் தான் அங்க சிக்கல். அதுக்கு ஒரு அரசு முன்வைக்கக்கூடிய கல்விக் கொள்கை என்பது அந்த மக்களுடைய எதிர்காலத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடியதாகும். உங்களுக்கு இந்தியாவினுடைய மகா கல்வி உரிமை சாசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோத்தாரி கமிஷனுடைய அறிக்கையில இந்த ஃபர்ஸ்ட் தொடக்கமே இப்படிதான் அவங்க தொடங்குறாங்க. The destiny of India is decided in classrooms. இந்தியாவினுடைய விதி என்பது, தலையெழுத்து என்பது அதனுடைய வகுப்பறைகளில் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி தான் அவர் எழுதுறாரு. அதை விட மிக முக்கியமானது, மத்திய அரசு வகுக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை திட்டங்களால் நிர்ணயிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது வந்து மிக பொருத்தமானதாக இருக்கும். அதுக்கு முன்னதாக இதுவரைக்கும் என்னென்னலாம் கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவில் பிரிட்டிஷ்காரர்கள் தொடங்கி இன்று வரை நம்ம பிரதமருடைய நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த காலம் வரை வகுக்கப்பட்ட கல்விக் கொள்கை திட்டங்களை பற்றி ஒரு மீள்பார்வை நம்ம பார்த்துட்டு அப்புறமா வரலாம். 1813ல முதல் முதலா வந்து ஆங்கிலேயருடைய கல்விக்குழு இந்தியாவுக்கு வருது. இந்த குழு ரொம்ப மிக ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயத்தை அது சொன்னுச்சு. அப்ப என்னன்னா, அப்ப வந்து கிளரிக்கல் ஒர்க், அதாவது வெள்ளையர்களுடைய அவர்கள் பரந்துபட்ட அளவில் இந்தியாவில் இருக்காங்க, அவங்களுக்கான கணக்கு வழக்குகளை பார்க்கறது கொள்றது, இவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில அவங்க ஒரு கல்வியை கொடுக்கணும், அதை இந்திய மக்களுக்கு கல்வியை கொடுத்து அவர்களை பணியாளாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்தாங்க. ஆனால் இந்த இந்திய கல்வி சாசனத்தை அவங்க நிறைவேற்ற வந்தவர்கள் கிட்ட அப்பவே 1 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிதி உதவியோட வராங்க. ஆனா இந்த அமௌண்ட்டை யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு சொன்னா அவங்க மிஷினரிஸ் கொடுத்தாங்க.
சாதி மத பேதம் மட்டும் அனைவரும் படிக்கலாம், யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை வந்து வழங்குறது அப்படின்றது இந்த குழு முடிவு செஞ்சது. இதுக்கு அடுத்தது ரொம்ப மிக முக்கியமான ஒரு குழு என்னன்னா 1834ல மெக்காலே கல்வி குழு. இந்த மெக்காலேன்னு ஒரு ஆங்கிலேய அறிஞர், அவர் வந்து இந்தியாவுக்கு வராரு. அவர் கூட பெண்டிங் பிரபு ஒரு டிஸ்கஷன் பண்றாரு. இந்திய மக்களுக்கான கல்வி திட்டத்தை வகுக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதுக்கு பெண்டிங் பிரபு வந்து மெக்காலேவே வந்து கல்வித்துறை அந்த கல்விக்குழுவினுடைய தலைவராக நியமிக்கிறாரு. இந்த மெக்காலே கல்விக்குழு தான் நம்ம அடிக்கடி நம்ம பேசுற மாதிரி மெக்காலே கல்வி திட்டம், மெக்காலே கல்வி திட்டம் தான் இன்று வரை இந்தியாவில் போயிட்டு இருக்கு. ஆனா மெக்காலே ரொம்ப அடிப்படையான ஒரு வேரியேஷன். அவர் என்ன செஞ்சாருன்னா அது பொது கல்வியா மாற்றார். பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ நீங்க டிபிஐன்றது கூட நம்ம போறோம் இல்லைங்களா, நம்ம கல்வித்துறையினுடைய தலைமை அலுவலகம் சென்னையில் இருக்கக்கூடிய டிபிஐ காம்ப்ளெக்ஸ் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, டைரக்டரேட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அப்போ அது ஆரம்பிச்சது தான். அவர் மெக்காலே காலங்களில் அதுக்கான சுழி போடப்பட்டது. அதாவது பொது கல்வி, கல்வி என்பது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமே இருந்ததை மாற்றி அனைவருக்குமான பொது கல்வியை அவங்க கொண்டு வராங்க. எல்லாரும் படிக்கலாம், யார் வேணாலும் படிக்கலாம். ஆனா பெரிய மேதாவிகள்லாம் இந்த படிப்புலாம் படிச்சுட்டு பெரிய பெரிய மேதாவிகள் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு வந்து வேலையாள், அதாவது கிளரிக்கல் லைனு, எழுத்தர், கணக்கர், இந்த மாதிரி வேலைகளுக்கு எங்களுக்கு ஆள் தேவை. அதனால அந்த அளவுக்கு நீங்க படிச்சீங்கன்னா போதுன்றதை தான் அவரை அடிப்படையாக வச்சு இந்த கல்வி திட்டத்தை வகுத்து அவர் செயல்முறைப்படுத்துறாரு. அவர் ஒரு அடிப்படையான ஒரு கருத்தை வச்சிருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, எண்ணம், அறிவாற்றல், கலாச்சாரம் இதுல வந்து பிரிட்டிஷ்காரா இருக்கணும், அந்த வெள்ளையர்களா இருக்கணும். எண்ணம், அறிவாற்றல், கலாச்சாரத்துல வெள்ளையர்களாகவும் நிறத்திலையும் ரத்தத்திலும் அவர்கள் இந்தியர்களாகவும் இருக்கணும். இதுதான் எங்களுடைய நோக்கமா அவங்க அந்த கல்வி திட்டத்தை உருவாக்குறாங்க. அடுத்ததான் 1853ல சார்ல்ஸ் வுட். சார்ல்ஸ் வுட் இந்த இந்திய கல்விக் குழுவுக்கான தலைவராக வராரு. இவரு லார்ட் கர்சனுக்கு நான் 1854 ஒரு 1 இயர் கழிச்சு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். இந்த எக்ஸாமினேஷன் சிஸ்டத்தை கொண்டு வந்தது சார்ல்ஸ் வுட் தான். வில்லியம் ஹண்டர் என்பவர் வரார். இவர் வந்து இப்போ இந்திய கல்விக்குழு ஒரு பரிசீலிச்சு அவர் சில ப்ரொபோசல்ஸ்லாம் கொடுக்குறாரு. அவர் சொல்றது என்னன்னா, அவர் தான் மிக முக்கியமா வந்து பிராந்திய மொழிகள் வந்து அதை டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுக்குறாரு. அது இல்லாம வந்து இந்த பள்ளி சீருடை இது போன்ற சீர்திருத்தங்கள்லாம் அவர் இந்த கல்வியில செய்யறாரு. இவருக்கு அப்புறம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் இந்திய விடுதலைக்கு அப்புறம் உடனடியாக நேரு டாக்டர் ராதாகிருஷ்ணனை நியமிக்கிறார். இந்திய அரசமைப்பு வந்த உடனே அவரை நியமிக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா, டாக்டர் ராதாகிருஷ்ணனை டாக்டர் அம்பேத்கரும் நேரும் அப்துல் கலாம் ஆசாத்தும் வந்து குறிப்பா அவருக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்தியாவினுடைய ஆரம்ப கல்வியை எப்படி மேம்படுத்தலாம், இதுதான் அவங்களுடைய சிந்தனையில இருந்துச்சு. ஏன்னா ஆரம்ப கல்வியில தான் ரொம்ப பிரச்சனைகள் இருந்துச்சு. அதாவது சேர்க்கைக்கே வரமாட்டாங்க, பிள்ளைகள் படிக்கிறதுக்கு வரமாட்டாங்க. அப்படியே வந்தா கூட அதில் ஏகப்பட்ட டிராப் அவுட்ஸ், இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்குது. இதையெல்லாம் இதை பத்தி ஒரு விவரமா இதுல என்ன மாற்றங்களை கொண்டு வர முடியும், இந்த ஆரம்ப கல்வியை எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்ற சிந்தனையை தான் அவங்க வச்சிருந்தாங்க. ஆனா டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணார்னா, அவர் உயர்கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த பல்கலைக்கழக மானிய குழு என்பதை முதன் முதல்ல அவர் தான் கொண்டு வர்றார். உயர்கல்வி, பல்வேறு உயர்கல்வி நிலையங்களை உருவாக்கி, கல்வி நிலையங்களை உருவாக்குவதன் மூலம் அவர்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கு இந்தந்த ஷரத்துக்கள்லாம் இருந்துச்சுன்னா மானியம் கொடுத்து அந்த உயர்கல்வித்துறையை இன்னும் வளர்த்தெடுக்க முடியும் அப்படின்ற ப்ரொபோசல் அவர் கொடுக்குறார். அடுத்ததாக 1952 டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் அவருடைய தலைமையில, அவர் வைஸ் சான்சலர் ஆஃப் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியா இருந்தார், துணைவேந்தராக இருந்தார். அப்போ அவருடைய தலைமையில ஒரு கல்விக்குழு நியமிக்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமா அந்த அவருடைய தலைமையில நடைபெற்ற விவாதம் என்பது, கல்வி விவாதம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த விவாதங்கள்ல தந்தை பெரியார் கலந்து கொள்றாரு, ஜிடி நாயுடு எல்லாம் கலந்துக்கிறாரு. அவங்களாமே வந்து தங்களுடைய பரிந்துரைகளை, கருத்துரைகளை வைக்கிறாங்க. அவங்க வச்ச கருத்துரை ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சர்வசாதாரணமா வந்து பெரியார் என்ன கல்வியில மாற்றம் கொண்டு வந்தாரு, சிந்திச்சார், அவர் ஒன்று ஒன்றுக்கும் அவர் அடிப்படை விஷயங்களை நோக்கி நகர்ந்திருக்கிறார் என்பதை டாக்டர் லட்சுமணசாமி முதலியாருடைய அந்த அறிக்கையில இருந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப மிக முக்கியமானது என்னன்னா, பெண் கல்வியினுடைய முன்னேற்றத்துக்கு தந்தை பெரியார் வந்து பல கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கிறார். அதனால பெண் கல்விக்கான கல்வி நிலையங்களை அதிகப்படுத்தணும், அதை நிறைய திறக்கணும் அப்படின்ற சிந்தனை அடிப்படையில இந்த ப்ரொபோசல்ஸ் எல்லாம் வந்து டாக்டர் லட்சுமிசாமி முதலியார் அறிக்கையா கொடுக்கிறார். அப்பதான் பெண் கல்வியினுடைய திட்டத்துல நிறைய மாற்றங்களும் ஒரு அபரிமிதமான வளர்ச்சியும் அதுல நம்ம பார்க்க முடியுது. அப்படி அவர் கொண்டு வந்தார். அதுக்கு அடுத்ததுதான் ரொம்ப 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 அடிப்படையான இந்தியாவின் மகா கல்வி சாசனம் என்று அழைக்கக்கூடிய கோத்தாரி அவர்களுடைய அந்த கல்விக்குழு அதனுடைய வருகை என்பது. நீங்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு கோத்தாரி கல்விக்குழு வந்து 1964 தொடங்குது. அவர் வரார், அதனுடைய தலைவராக வராரு. ரொம்ப ஒரு கிரேட்டஸ்ட் பர்சனாலிட்டியா எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் அவரை நம்ம நினைக்கலாம். ஏன்னா உண்மையானுமே அப்படிப்பட்ட ஒரு ஆய்வை வந்து அவர் செய்த மாதிரி இது வரைக்கும் இருக்கக்கூடிய, இது வரைக்கும் இந்த மோடிஜி அவர்களுடைய காலம் வரை நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த புதிய கல்வி திட்டத்திற்கான குழுவும் அதை மாதிரி செய்யல, அப்படி ஒரு அமைப்பும் இல்லை அப்படின்னு நம்ம தாராளமா சொல்ல முடியும். ஏன்னா கோதாரியுடைய தலைமையில 17 அறிஞர்கள், எல்லா நிபுணர்கள், பேராசிரியர்கள், கல்வியாளர்கள், சிந்தனையாளர்கள், இவங்களை உள்ளடக்கிய குழு தான் வந்து இந்தியா முழுக்கும் போறாங்க, பரவலா போறாங்க, பல இடங்களுக்கு போறாங்க. அவர் கூட சென்ற அந்த 17 பேர்ல அவர் இந்தியாவினுடைய கல்வியாளர்களை மட்டும் அவர் கூட்டிக்கிறார். அவர் இங்கிலாந்துல இருந்தும், ரஷ்யாவில இருந்தும், பிரான்ஸ்ல இருந்தும், ஜெர்மன்ல இருந்தும் மிக பெரும் சிந்தனையாளர்கள், கல்வியாளர்கள் அவங்களையும் கூட்டிட்டு அவர் பயணமாகறாரு. 2 வருட காலம் இந்தியா முழுமைக்கும் வந்து பயணமாகி 9,000 பேரை வந்து அவர் பேட்டி காண்றார். என்ன பிரமிப்பு பாருங்க. இப்பெல்லாம் பாருங்க, புதிய கல்விக் கொள்கை குழு வந்து மத்திய அரசு போட்டு ஒரே மாசத்துல பப்ளிக் கிட்ட ஒப்பீனியன் வாங்கி நாங்கள் வந்து ஒப்பீனியன் கேட்டுட்டோம், உடனே நாங்க இதை வந்து ரெசல்யூஷனாக கொண்டு வரோன்ற மாதிரிலாம் வருது இல்லைங்களா? அப்படிலாம் இல்லை, அவர் உண்மையாலுமே அந்த குழுவினுடைய வேலைகளை வந்து மிக சரியாக அவர் செய்திருந்தார். பேட்டி கண்டு 2000 சான்றுகளை பார்வையிட்டு 1000 பக்கங்கள் கொண்ட அதன் அவருடைய பரிந்துரையை வந்து எழுதுறார். அப்படிப்பட்ட குழு வந்து கோதாரி கமிஷன் குழு. அவர் அந்த குழுவினுடைய அறிக்கை என்பது அவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கல்வி உரிமை சாசனம், மகா சாசனம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கோதாரி குழுவினுடைய அறிக்கை அப்போதைய இந்திய அரசு, அப்போது இந்திரா காந்தி இருக்கிறார், அவர் ஏத்துக்கல. அது என்ன காரணமா இருக்கணும்னா, இங்கதான் இன்றைக்கு தொடரக்கூடிய பிரச்சனை அன்றைக்கும் அது இருந்துச்சு. அது இந்திரா காந்தியார் அவருடைய காலங்களிலேயே அது இருந்துச்சு இந்த பிரச்சனை தான். அதுல வந்து அவர் இந்த ஒவ்வொரு மாநிலங்களா அவர் சுற்றுப்பயணம் செய்து அவர் வந்து ஒரு முடிவுக்கு வர்றாரு. என்ன முடிவுக்கு வர்றாருன்னா, இந்த கல்வி என்பது மாநிலங்களுடைய பட்டியலில் இருந்தது. கல்வித்துறை அமைச்சராக இருந்த டாக்டர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்பவர் அது சில மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு சில விஷயங்களை முன்வைக்கிறார். நீங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசும் அன்றைக்கு இருந்த அரசியல்வாதிகளும் அரசியல் தலைவர்களும் எப்படி ஒரு பரந்துபட்ட உயர்ந்த பார்வையை கொண்டிருந்தார்கள் என்பதை நம்ம வந்து இந்த விஷயத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். அப்துல் கலாம் ஆசாத் என்பது அவர் வந்து மாநில பட்டியலிருந்து கல்வியை வந்து மத்திய பட்டியலுக்கு மாத்தணும்ன்ற உள்நோக்கத்துடன் சில வேலைகளை செய்ய ஆரம்பிச்சார். ஆனா அதுக்கு எங்க இருந்து எதிர்ப்பு வந்துச்சு தெரியுங்களா? அதே காங்கிரஸ் ஆண்ட பல்வேறு மாநிலங்களுடைய முதலமைச்சர்கிட்ட இருந்து அவர்களிடமிருந்து தான் எதிர்ப்பே வந்துச்சு. அவர்கள் ஏற்றுக்க முடியாதுன்னாங்க. நாங்க ஏற்றுக்க மாட்டோம், அது எங்களுடைய உரிமை, கல்வியை தீர்மானிக்க வேண்டியது எங்களுடைய உரிமை, அது எங்களுக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற உரிமை, நாங்க தான் டிசைட் பண்ணுவோம் என்பது உறுதியா இருந்தாங்க. இன்றைக்கு பல்வேறு இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய மாநில முதல்வர்கள் பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய வெவ்வேறு மொழிகளை கொண்ட மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க இப்படி ஒரு பொது விஷயத்துக்கு வரும்பொழுது எங்களுடைய மாநிலத்தினுடைய உரிமையை, கல்வி அதாவது மொழி தொடர்பான உரிமையை, கல்வி தொடர்பான உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம், நாங்கள் இந்த மும்மொழி புதிய கல்வி கொள்கை திட்டங்கள்ல வந்து கையெழுத்திட முடியாது அப்படின்லாம் நீங்க பேசல. ஆனால் அன்றைக்கு இருந்த முதல்வர்கள் பேசினார்கள். அதை அன்று இருந்த பிரதம மந்திரி உட்பட அமைச்சர்கள் உட்பட பெரிய தலைவர்களாக இருந்தார்கள், அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் உண்மையான ஜனநாயகமா அந்த காலத்துல அது இருந்திருக்கிறது என்பதை நம்ம தெளிவா பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக சூழல் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது என்பதை நம்ம நிச்சயமா மனசுல வச்சுக்கணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் கல்வி என்பது மாநில பட்டியலிருந்து மத்திய அரசு பட்டியலுக்கு மாற்றுவதற்கு அனுமதிக்க கூடாது அப்படின்றத அவர் தீர்மானமாகவே கொடுத்தார். அதை தான் ஒரு அடிப்படை காரணம் கோதாரி கமிஷனுடைய ரிப்போர்ட்டை தூக்கி ஓரங்கட்டி அந்த காலத்துல வைக்கிறதுக்கு. அவங்களுடைய அந்த வல்லாண்மை, அந்த ஆதிக்கம் இதெல்லாம் அதுல அடிபட்டு போகுதுன்றதுனால அவங்க சரி இதை நம்ம ஏத்துக்கிட்டோம்னு சொன்னா ஏதோ ஒரு காலத்துல நம்ம அதை மாற்றம் பண்ண முடியாம போயிடும் அப்படின்னு அதை ஓரம் கட்டி வச்சாங்க. அந்த ஷரத்துல இன்னொரு மிக முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னா, சிறுபான்மை மக்களின் ஏகபோக உரிமையாக இருந்த இந்த கல்வியை வந்து அதை வந்து பரந்துபட்ட மக்களுக்கான ஒரு சீராக அளிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு ரெசல்யூஷன்ல அவர் சொல்லியிருந்தார். இந்த சிறுபான்மை மக்கள் என்பது நம்ம கொடுக்கிற மத சிறுபான்மை இல்லை, அவர்கள் வந்து அந்த மக்கள்ல வந்து குறிப்பிட்ட சதவீதம் உயர்ந்த சாதிக்காரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அவர்களுடைய ஏகபோக உரிமையாக இருந்த கல்வியை சீராக்கி அதை அனைவருக்குமான கல்வியா சீராக அளிப்பது அப்படின்ற ஒரு ரெசல்யூஷன் அவர் கொண்டு வந்தார். இப்படிலாம் ரெசல்யூஷன் போட்டா எப்படி ஒரு அரசு ஏத்துக்கும்? அதுதான் அங்க அப்போ இருந்த ஒரு சிக்கல் அது. அதுக்கு அடுத்தது கல்வியும் விஞ்ஞானத்தையும் வந்து அடிப்படையா கல்வியில விஞ்ஞானத்தை அடிப்படையா வச்சுதான் எல்லா வகையான அணுகுமுறைகளும் வைக்கணும். நீங்க அவர் சொன்ன கருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நீங்க வரலாற்றினுடைய அடிப்படைகள், இந்திய கலாச்சாரம், பண்பாட்டினுடைய தன்மைகளை கூட விஞ்ஞான கண்ணோட்டத்தோட ஆராயணும்னாரு. இன்னும் ஒரு படி போய் அவர் பேசின அந்த கருத்து என்பது பிரமிக்கத்தக்க கருத்து அது. அப்படி ஒரு நாலேஜபிள் ஐடியாலஜி வந்து இது வரைக்கும் யாருமே அதை சொல்ல முடியாது. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ உதாரணமா வரலாற்றை நம்ம பார்க்கும் பொழுது அதுல வரலாற்றினுடைய மிக பெரும் ஆட்கள், பிரெஞ்சு புரட்சியினுடைய வரலாறு, காரல் மார்க்ஸ், இவங்க இந்த பிரெஞ்சு புரட்சி, காரல் மார்க்ஸ் இவங்ககிட்டலாம் இருந்து இதுல இருந்து அவங்க சொல்லக்கூடிய நல்ல கருத்தை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னா இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்க முடியுமா? ஓப்பனா பேச முடியுமா? எவ்வளவு பெரிய சிந்தனை இருந்துச்சு. அப்படி ஒரு ஓப்பன் தாட்டு அவர் கோத்தாரி ஐயா கிட்ட இருந்துச்சு. அது ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இதெல்லாம் தான் காரணம் அவங்க வந்து இந்த கோத்தாரி கமிஷனுடைய ரிப்போர்ட்டை அப்படியே ஏற்றுக்கொள்ளாம போனதுக்கு காரணம். அவர் தான் வந்து இந்த தோட்டக்கலை, தறி, இது போன்ற பல்வேறு விஷயங்கள், நாட்டு நல பணி திட்டம், இது அவங்க காலத்துல வந்து அவர் சொன்னதுதான். முடிந்த வரைக்கும் அந்த இலவச பொது கல்வி முறையை கொண்டு வரணும், அனைவரும் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வழங்கணும்னது, பல்வேறு சமுதாயத்தினரையும் ஒருங்கிணைத்து அப்படி ஒரு நல்ல கல்வி திட்டத்தை உருவாக்கி நம்ம கொடுக்கணும், சமூக ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி நம்ம வந்து வழங்கணும், இந்த சிந்தனைகளாமே அவர் தன்னுடைய தீர்மானங்கள்ல கொண்டு வந்திருந்தார். இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயம். எல்லா படிவங்களிலும் ஒவ்வொரு படிநிலைகளிலும் தாய்மொழி கல்விக்கும் வட்டார மொழிக்கும் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுலதான் அவங்களுக்கு வந்து போதனா முறையும் இருக்கணுன்றதெல்லாம் அவர் வலியுறுத்தியிருந்தார். இதெல்லாம் தான் அடிப்படை காரணம். இத்தகைய அற்புதமான ரெசல்யூஷன்ஸை கொடுத்த கோத்தாரி கமிஷனை வந்து அன்றைய ஆட்சியாளர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போனது, அதை முழுமையாக அதை அப்ரூவல் பண்ணி அதை நடைமுறைப்படுத்தாமல் போனது என்பது ஒரு இந்திய மக்களுக்கு கிடைத்த ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலைதான். இது மட்டும் இல்லாம ஒரு மிக முக்கியமான இன்னொரு முன்மொழிவை அவர் வரையறுத்து முன்மொழிந்தார். அது என்னன்னா, இந்திய அரசனுடைய மொத்த வருமானத்துல 6% வந்து கல்விக்காக செலவிடணும்.
அதனை தொடர்ந்து 1986 ராஜீவ்காந்தி அவர்களுடைய புதிய கல்விக் கொள்கை திட்டம். இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டமும் மிக கடுமையான விமர்சனத்தையும் வரவேற்பையும் அது பெற்றது. எதிர் விமர்சனம் மிக கடுமையான எதிர் விமர்சனம் பெற்றது. ஆனால் அதுல ஒரு சில முக்கிய பலன்களை பின்னாடி நம்ம பார்க்க முடிந்தது. ஆனால் அப்போது வந்து இந்த முறைசாரா கல்வி என்பதெல்லாம் அந்த திட்டத்துல நிறைய இருந்துச்சு. அது புதிய கல்விக் கொள்கை திட்டம் வந்து ஒரு புதிய குலக்கல்வி திட்டத்தினுடைய இன்னொரு பகுதியாக அது அப்பொழுது அது பார்க்கப்பட்டது. மிக கடுமையான விமர்சனங்கள் அப்பொழுது எழுந்தன. அதாவது அவர் கம்ப்யூட்டர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ராஜீவ்காந்தி பீரியட்ல ரொம்ப ஒரு சின்ன மாற்றம் என்னன்னா, ஆங்கிலம் வந்து அடிப்படையாக அது அதிகமா ஆங்கில மொழியை பரப்பணும் அப்படின்றத அடிப்படையா, ஏன்னா அதுதான் அதிகபட்சமான வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்குன்ட்டு அந்த மொழி கற்றுவதற்கான ஏற்பாடுகள் நிறைய வச்சு. அதில் தான் வந்து நிறைய நர்சரி பள்ளிகள், ஆங்கில நர்சரி பள்ளிகள், ஆங்கில போதனா முறையில வந்து நிறைய பள்ளிகள் திறக்கப்பட்டன. மிக முக்கியமான ஒரு விஷயம்னா மதிப்பெண்ணை துரத்தும் மனப்பாட கல்வி, அது ரொம்ப முக்கியத்துவமா இருந்துச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணி நம்ம அப்படியே எழுதுறோமோ அது அந்த மார்க்கை பேஸ் பண்ணி நமக்கான எதிர்காலம் என்பதை அந்த அவருடைய கல்வி திட்டத்தில் அடிப்படையாக வச்சிருந்தது. அதன் மீது நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம்னா, காப்பி அடிச்சா தண்டனை, நம்ம வந்து பேப்பர் வச்சு காப்பி அடிச்சா தண்டனைனா இவன் பிரெயின்ல காப்பி அடிச்சுன்னு போய் எழுதுறவனும் அதுவும் காப்பி தானே அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனங்கள் வந்துச்சு. இப்போ கட்டை வண்டியில வந்து கம்ப்யூட்டர் எஜுகேஷன்ற மாதிரி, ஏன்னா நாடு வந்து அப்படி போயிட்டு இருக்கு, இதுல வந்து கம்ப்யூட்டரை எப்படி நம்ம டெவலப் பண்ண முடியும்? ஆனால் அதை மீறி அவர் போட்ட அந்த அடித்தளம் என்பது இன்றைக்கு கணினி அளவில் வந்து மிக பரந்துபட்ட ஒரு ரீச்சை நம்ம போயிருக்கோம், ஒரு எல்லையை கடந்திருக்கிறோம் என்பது ஒரு பெரிய விஷயம். அது இது வந்து ராஜீவ்காந்தி அவர்களுடைய பீரியட்ல கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தினுடைய இந்த வடிவங்களாகும் இதெல்லாம். ஆனால் அதுல வந்து பெண் கல்விக்கும் முதியோர் கல்விக்கெல்லாம் வந்து பெரிய வகையில திட்டங்கள் இல்லாம இருந்துச்சு. அதனை தொடர்ந்து 2009 யஷ்பால் கல்விக்குழு அது நியமிக்கப்படுகிறது. இந்த யஷ்பால் கல்விக்குழு கூட ஒரு அற்புதமான வேலையை செஞ்சது. எது எப்படி வந்து கோத்தாரி கமிஷனுடைய அந்த கல்வி திட்டம் வந்து மிக அற்புதமான விஷயங்களை வந்து டெரிவேட்டிவ்ஸ் அது கொடுத்ததோ அது போல யஷ்பால் கமிஷனும் வந்து மிகச்சிறந்த முன்னெடுப்புகளை வைத்தது. கல்வியில மாற்றங்களை கொண்டு வரதுக்கான முன்னெடுப்புகளை வந்துச்சு. அதுதான் அந்த காம்ப்ரஹென்சிவ் கண்டினியூஸ் காம்ப்ரஹென்சிவ் எஜுகேஷன்றதை வந்து தொடர் முழுமையான மதிப்பீட்டு முறை இதை கொண்டு வந்ததெல்லாம் வந்து யஷ்பால் கமிஷன்ல தான். இது ரொம்ப அடிப்படையான விஷயம். ஏன்னா அப்போ இருந்த யுனெஸ்கோவும் யூனிசெஃபும் ரொம்ப அடிப்படையா அவங்க வந்து ஒரு சமத்துவமான கல்வி முறை, ஏற்றத்தாழ்வுகள் அற்ற, சாதி சமய சழக்குகள் அற்ற ஒரு கல்வி முறையை கொண்டு வரணும். கற்றலில் இனிமை என்ப அந்த கோஷத்தை வந்து ஐநா முன் வச்சது. அந்த ஐநாவுடைய கல்வி அமைப்பு வந்து அதில் முன்வைக்க போய் அந்த கற்றலில் இனிமையை எப்படி கொண்டுட்டு வரணுன்றதெல்லாம் கொண்டு அவங்க செஞ்ச யஷ்பால் குழு செஞ்ச மிக முக்கியமான ஒரு சீர்திருத்தம், கல்வி சீர்திருத்தம் என்னன்னா, 8வது வரைக்கும் வந்து ஃபெயிலியர்ஸ் இல்லாம 8வது வரைக்கும் பாஸ், அவங்கள வந்து இந்த பாஸ் ஃபெயிலில் வந்து 8வது வரைக்கும் கிடையாது அப்படின்னாவே இந்த டிராப் அவுட்ஸ் வந்து சுத்தமாக குறைஞ்சிது. ஒரு 100 மாணவர்கள் சேர்றாங்கன்னு சொன்னீங்கன்னா அதுல 76% மாணவர்கள் 8வதை தாண்டி படித்தாங்க, 76%. ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் வந்து பயங்கர டிராப் அவுட்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அவங்க தொடர்ந்து ஃபெயில் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அப்படியே விட்டுடுவான், நின்றுடுவான், கல்வி தொடர முடியாது. ஆனா இதெல்லாம் வந்து தாண்டி ஒரு கற்றலில் இனிமையான சூழலை வந்து கொண்டுட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மேற்படிப்பு 9வது 10வது 11வது இந்த மாதிரிலாம் டெவலப் ஆகும் பொழுது அவர்களுடைய படிப்பு கூடவே வந்து சில தொழில்களையும் வந்து நம்ம கற்றுக்கொள்ளலாம்ன்றதுக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாமே அவங்க ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இப்போ யஷ்பால் கல்விக்குழுவுடைய அது இத்தகைய முன்னெடுப்புகள் வந்து கல்வித்துறையில மிக முக்கியமானதாக இருந்துச்சு. 2019 மோடிஜி அவர்களுடைய புதிய கல்விக் கொள்கை வருது. இது ரொம்ப மிக பெரும் பிரச்சனையும் சிக்கலும். இது வரைக்கும் நடந்த கல்விக்குழுவில் வந்த விமர்சனங்களை விட இது அதிகபட்சமான விமர்சனங்களை பெற்றுக்கொண்டு வருது. இந்த விதமான அந்த ப்ரீவியஸ் கல்விக் கொள்கையினுடைய திட்டங்களை, புதிய கல்வி திட்டங்களை எல்லாம் வந்து அது சொல்லாம அப்படியே ஓப்பனா ஸ்ட்ரைட்டா ஒரு விஷயத்தை மறுத்துச்சு. அது என்ன சொல்லுதுன்னு சொன்னா, பொருத்தமில்லாத பாடப்பொருள் இருக்கு, ஊக்கமற்ற கல்வி முறை இருக்கு, இதை மாற்றி அமைக்கணும். இது ரெண்டாவது, கல்வி பழையபடி மத்திய பட்டியலுக்கு வரணும். இதெல்லாம் அவங்க அடிப்படையா வச்சிருக்கிறாங்க. கல்வி பழையபடி மத்திய பட்டியலுக்கு வரணும். இந்திய கலாச்சாரத்தினுடைய பண்பாட்டு கூறுகளை இப்போ இருக்கக்கூடிய கல்வி கைவிட்டு விட்டது. என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்திய கலாச்சார பண்பாட்டு வகையில இருந்த சனாதன வகையிலான கல்வி முறை தான் அதுக்கு காரணம். கல்வி வந்து மக்களுக்கு பல எல்லா ஒரு சிலரை தவிர்த்து மற்றவர்களுக்கான கல்வி என்பது மறுக்கப்பட்டதுனால வந்த நிலை அது. இந்த நிலையை நீங்க மீட்டெடுக்க போறீங்களா மீண்டும்? அப்ப அதனாலதான் அவ்வளவு பெரிய சிக்கல். நீங்க பின்னாடி சுதந்திரம் பெற்று 81லயே நீங்க பாத்தீங்கன்னா என்ன ஆயிருக்கணும், கல்வி வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும். ஏன்னா உங்க ரெசல்யூஷன்லேயே வந்து 14 வயசுக்குள்ள வந்து அடிப்படை கல்வி அனைவருக்கும் போகணுன்றது இந்திய அரசியல் சட்டம் சொல்லுது. ஆனாலும் கூட அது முடியாம போனதுக்கு காரணம் 81 வரைக்கும் 51% மக்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியல, கல்வி அறிவற்றவர்களாக இருக்கிறாங்கன்றது சூழல் அன்றைக்கு இருந்திருக்குமானால் அப்ப நம்ம எந்த இடத்துல இருந்திருக்கிறோம்? அப்ப இந்திய கலாச்சார பண்பாட்டுல இந்த கல்வி என்பது அனைவருக்குமான கல்வியா அன்ற காலத்திலே அது இல்லை. அதில்தான் அங்க சிக்கல். அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பல்வேறு சூழல்களை நம்ம கல்வியில வந்து புகுத்துவதன் மூலம் ஒரு அனைவருக்குமான கல்வியை உருவாக்க ஒரு திட்டங்களை வகுத்ததன் மூலம் அப்படிப்பட்ட சிந்தனையாளர்களும் தலைவர்களும் அதை நடைமுறைப்படுத்துனதன் மூலம் தான் கல்வி வளர்ச்சி என்பது இந்தியாவில் ஏற்பட ஆரம்பிச்சது. இங்க நீங்க பாத்தீங்கன்னா இவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப அடிப்படையிலேயே தவறான ஒரு விஷயமாகும். இது கலாச்சாரம் மீட்டெடுக்கிறதுக்காக கல்வி அப்போ இருந்த நம்ம குருகுல கல்விக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்றதும், அதில் சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் மீட்டெடுக்கணும். ஏன் இப்ப இந்த மொழி போர் இந்த பிரச்சனை வருது? இப்ப கல்விக்கு வந்து டொனேஷன் கொடுக்கல, கல்விக்கு வந்து மானியம் வழங்கலைன்றது மட்டும் அங்க பிரச்சனை இல்லை. இங்க மொழி இப்ப ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. இந்தி கற்றுக்கொள்ளணும், மூன்றாவது மொழியா இந்தி கற்றுக்கணும் அப்படின்றாங்க. இந்தியை கற்றுக்கொள்ள இந்த பிரச்சனை எப்படி எழுது என்பதை நம்ம அடுத்த சாப்டர்ல ரெண்டாவது பகுதியில நம்ம மிக விரிவா நம்ம அதை பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி இந்த கலாச்சாரத்தினுடைய தாக்கம் தான் இதுலயே விடுதலைக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய ஒரு வேக்கம் கல்வியில இருந்திருக்குமானால் அதன் பின்னாடியும் அது அந்த வேக்கம் தொடர்கிற சூழல்ல மீண்டும் நம்ம போய் கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதற்காக அந்த பழைய கல்வி முறையை கொண்டுட்டு வரணும் என்பது ஒரு ஆய்வியல் பூர்வமாகவே நிற்காதது. அது விஞ்ஞான ரீதியாக அதை நம்ம சப்போர்ட் பண்ணவே முடியாது. இந்த அத்தகைய கல்வி திட்டத்தை இது வந்து புகுத்த நினைப்பது என்பதுதான் பிரச்சனைக்குரியதா இருக்குது. இது வந்து நம்ம புரிஞ்சுக்கலன்னா இது ஒரு மாபெரும் அபாயமா அது இந்திய மக்களுக்கு, மாநில மக்களுக்கும் அது மாறும். நீங்க இந்திய ஒருமைப்பாடு என்பது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்தமான கல்வி திட்டத்தின் மூலமா அப்படி நிலைநாட்டப்படலான்றது அப்படிலாம் கருத்து வச்சுக்க கூடாது. என்ன காரணம்னா, பெரியார் அவர்கள் மிக தெளிவா சொன்னாரு, அதாவது ஒற்றுமை என்பது மண்ணுக்கானது கிடையாது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மணல்ல வரக்கூடிய விஷயம் இல்லை, அது மக்களுக்கானது என்றது. அப்ப மக்களுக்கானதுன்னா ஒவ்வொரு மாநில மக்களுடைய பரந்துபட்ட பண்பாடு, தளம், மொழி தளம் உள்ளவர்கள் அவர்களுடைய அந்த சிந்தனையை மதிக்கக்கூடிய ஒரு நிர்வாக அமைப்பா மத்திய அரசு இருந்தாதான் அந்த ஒருமைப்பாடு என்பது மிக சிறப்பாக இருக்க முடியும். அவர் சொல்ற ஒரு விஷயம், அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒருமைப்பாடு என்பது எப்படி இருக்கணும்னா, ஒரு சுண்ணாம்பு கலவை கூட ஒரு மஞ்சள் கலவையை சேர்த்த மாதிரிலாம் நீங்க வந்து ஒருமைப்பாடை உருவாக்க முடியாது. ஒரு மாலையை போல இருக்கணும். அந்த மாலையில எல்லா சின்ன பூ இருக்கலாம், பெரிய பூ இருக்கலாம், வாசனை உள்ள பூ இருக்கலாம், வாசனை இல்லாத பூக்கள் இருக்கலாம். ஆனாலும் அது கட்டி அது முடிக்கும் பொழுது ஒரு அழகான மாலையா, இப்படிதான் வந்து இந்தியனுடைய பண்பாட்டு கலாச்சாரம் என்பது பலதரப்பட்ட ஒரு மாலையில இருக்கக்கூடிய மலர்களை போன்றது. இப்படி உருவாக்குனாதான் அந்த அழகா இருக்குமே தவிர்த்து ஒரு சுண்ணாம்புல ஒரு மஞ்சள் கலரை தூக்கி கலக்கிற மாதிரி நம்ம ஒருமைப்பாடு கலக்க முடியாது. அது வந்து அதனுடைய தன்மை வேறு, இதனுடைய தன்மை வேறு. இது ரெண்டுத்தையும் ஒன்னாக்கிட்டோம்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து புத்திசாலித்தனமான ஒரு நடவடிக்கை, அதை நம்ம பார்க்க முடியாது.